ஆசிய கோப்பை தொடர் தற்போது பரபரப்பாக தொடங்கி நடந்து வருகிறது. இந்த ஆசிய கோப்பை தொடர் தொடங்கி குரூப் சுற்றுகள் முடிவடைந்து இப்போது சூப்பர் 4 சுற்றுகள் நடைபெற்று வருகிறது. அதிலும் பலரும் எதிர்பார்த்த சூப்பர் 4 சுற்றில் இந்தியா பாகிஸ்தான் மோதிய ஆட்டம் என்பது பரபரப்புக்கு பஞ்சமில்லாமல் அமைந்திருந்தது. அதே சமயம் பல சர்ச்சைகளையும் கிளப்பியிருந்தது. அதுவும் இந்த போட்டியில் இந்திய அணி நிறைய கேட்சுகளை தவறவிட அதனால் 120 ரன்களுக்குள் அவுட்டாக வேண்டிய பாகிஸ்தான் அணி 171 ரன்கள் வரை எடுத்துவிட்டது. அதேபோல இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியோ வழக்கத்துக்கு மாறாக அதிரடியில் சுத்தி சுத்தி அடித்திருந்தது. அதிலும் குறிப்பாக நம்ம அபிஷேக் சர்மாவின் அதிரடியில் விஸ்வரூபமே எடுத்துவிட்டார். போட்டியின் முதல் பந்தை சிக்ஸருக்கு பறக்கவிட அங்கிருந்தே இந்திய அணியின் சேசிங் என்பது சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டது. பின்னர் ஒரு கட்டத்தில் இந்திய அணி இந்த போட்டியில் எளிதாகவே வெற்றி பெற்றது. எந்த இடத்திலும் இந்த போட்டியை பொறுத்தவரையில் இந்திய அணி சிறு சறுக்கல்களை கூட சந்திக்கவில்லை. அதாவது ஃபீல்டிங்கில் இந்திய அணி 4 கேட்சுகளை தவறவிட்டு அத்தகைய மிகப்பெரிய தவறை செய்த போதும் கூட அது இந்திய அணிக்கு தோல்வியாக மாறவில்லை. அந்தளவுக்கு இந்திய அணி இப்போது திறமை வாய்ந்த அணியாகவே மாறிவிட்டது. எவ்வளவு பெரிய தவறுகளை தவறுதலாக செய்தாலும் கூட அதை சரிகட்டும் அளவுக்கு திறமை என்பது இப்போது இருக்கும் இந்திய அணிக்கு அதிகமாகவே இருக்கிறது. அதற்கு ஒரு உதாரணம்தான் பாகிஸ்தானுக்கு எதிராக நடந்து முடிந்த இந்த ஒரு போட்டி. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் நடந்த பல சம்பவங்கள் சர்ச்சையையும் கிளப்பியது. குறிப்பாக பாகிஸ்தான் பேட்ஸ்மேன் ஃபர்கான் என்பவர் அரை சதம் அடித்துவிட்டு பேட்டை தூக்கி துப்பாக்கி சுடுவது போல இந்திய ரசிகர்களை நோக்கி செய்கை செய்தார். அதே சமயம் ஃபீல்டிங் செய்து கொண்டிருந்த பாகிஸ்தான் வீரர் ஹாரிஸ் ராஃப் என்பவர் இந்திய ரசிகர்களை நோக்கி இந்தியா பாகிஸ்தான் போர் யுத்தத்தை குறித்து செய்கை காட்டினார். அதே சமயம் இந்திய அணியின் வெற்றியை தடுக்கவே முடியாது என்று தெரிந்த பிறகும் பேட்டிங் செய்து கொண்டிருந்த இந்திய பேட்ஸ்மேன்களிடம் பாகிஸ்தான் வீரர்கள் வேண்டுமென்றே அடிக்கடி வம்பிழுத்தனர். அதாங்க இந்த ஆஸ்திரேலிய அணி செய்வாங்களே, தோக்குற மாதிரி இருந்தால் எதிரணி பேட்ஸ்மேன்களை வம்பிழுத்து அதன் மூலம் அவர்களின் கவனத்தை திசை திருப்பி விக்கெட்டுகளை வீழ்த்தி ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றுவிடும். ஆகவே அதே போலத்தான் நடந்து முடிந்த இந்த சூப்பர் 4 போட்டியில் இந்திய அணியை வீழ்த்தவே முடியாது என்று தெரிந்த பிறகு ஒரு கட்டத்தில் பாகிஸ்தான் வீரர்கள் இந்திய அணி பேட்ஸ்மேன்களின் கவனத்தை திசை திருப்ப வேண்டுமென்றே அடிக்கடி வம்பிழுத்தனர். அதுவும் பாகிஸ்தானின் நட்சத்திர வீரர்களான ஹாரிஸ் ராஃப் மற்றும் ஷாஹின் ஷா அஃப்ரிடி உள்ளிட்டவர்களே அடிக்கடி இந்திய பேட்ஸ்மேன்களை சீண்டி பார்த்தனர். ஆனால் அப்போதும் கூட இந்திய அணியை பாகிஸ்தான் அணியால் வீழ்த்த முடியவில்லை. அதற்கு மாறாக எந்தளவுக்கு இந்திய பேட்ஸ்மேன்களை பாகிஸ்தான் வீரர்கள் வம்பிழுத்தார்களோ அந்தளவுக்கு களத்தில் சிக்சர்களும் பவுண்டரிகளும் அதிகமாக பறந்தது.
அதே சமயம் இந்த போட்டி முடிந்த பிறகு பாகிஸ்தான் அணியை பாகிஸ்தான் நாட்டு முன்னாள் வீரர்கள் பலரும் கிளி கிளி என கிழித்துவிட்டனர். நீங்களாம் எதுக்குடா கிரிக்கெட் விளையாடுறீங்க, உங்களுக்கு பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் செய்யும் செலவு தெண்டம் தாண்டா என்றும், இப்படிப்பட்ட கடினமான பிச்சில், அதாவது பேட்டிங் செய்வதற்கு கடினமான பிச்சில் 171 ரன்கள் எடுத்து தோல்வியடைந்திருப்பது என்பது மிகவும் மானக்கேவலமான விஷயம் என்றும் பாகிஸ்தான் முன்னாள் வீரர்கள் நிறைய பேர் தற்போது இருக்கும் இந்த ஒரு பாகிஸ்தான் அணியை கடுமையாக விமர்சித்துள்ளனர். அதுவும் இந்த போட்டி முடிந்து போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன் நேரத்தில் போட்டி தொகுப்பாளர் இந்திய கேப்டன் சூரியகுமார் யாதவிடம் இப்படிப்பட்ட இந்தியா பாகிஸ்தான் ரைவல்ரி மேட்சை பற்றி என பேச ஆரம்பிக்கும் போது உடனே தடுத்து நிறுத்திய சூரியகுமார் யாதவ், எது ரைவல்ரி மேட்ச் இதுவா? ரைவல்ரி மேட்ச் என்றால் இரண்டு அணிகளும் சமபலம் பொருந்திய அணியாக இருக்க வேண்டும். இரண்டு அணிகளும் கடந்த 20 போட்டிகளில் விளையாடி இருக்கிறது என்றால் அதில் இரு அணிகளும் சமமான வெற்றிகளை குவித்திருக்க வேண்டும். அல்லது ஒரு அணி 9 வெற்றியையோ ஒரு அணி 11 வெற்றிகளையோ என சிறு வித்தியாசங்கள் தான் இருக்க வேண்டும். ஆனால் பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணிக்கு நிகரான அணியே கிடையாது. இந்திய அணி 10 போட்டிகளில் வெற்றி பெற்றால் பாகிஸ்தான் அணி ஏதோ ஒரு போட்டியில் வெற்றி பெறும். அப்படி இருக்கும்போது இதை ரைவல்ரி மேட்ச் என கூறாதீர்கள் என்று நேரடியாகவே கூறிவிட்டார் சூரியகுமார் யாதவ். அதாவது இதைவிட பாகிஸ்தான் அணியை கேவலப்படுத்தவே முடியாது என்ற நிலைக்கு கொண்டு சென்று விட்டார் சூரியகுமார் யாதவ். பாகிஸ்தான் என்பது நாடுகளின் போரில் மட்டுமல்ல, சாதாரண கிரிக்கெட் விளையாட்டில் கூட 10இல் 1 கூட இந்தியாவை பாகிஸ்தானால் வீழ்த்த முடியாது என்பதை போட்டில் அடித்தாற்போல் இந்த இடத்தில் கூறியிருந்தார் சூரியகுமார் யாதவ். இதற்கு பாகிஸ்தான் தரப்பிலிருந்து எந்த ஒரு பதிலும் கூறவும் முடியவில்லை. ஏனென்றால் சூரியகுமார் யாதவ் கூறியது அதிகாரப்பூர்வ உண்மை. ஆக இந்தியா பாகிஸ்தான் போட்டி தொடங்கி பரபரப்பான இத்தகைய நிறைய சம்பவங்களோடு நடந்து முடிந்தது. மேலும் இப்படியாக இந்த சூப்பர் 4 சுற்றில் பாகிஸ்தான் அணியை பதம் பார்த்து சூறையாடிய இந்திய அணி அடுத்ததாக நாளைய தினம் பங்களாதேஷ் அணியோடு மோத இருக்கிறது. இந்த சூப்பர் 4 சுற்றில் ஒவ்வொரு அணியும் மற்ற அணிகளோடு ஒவ்வொரு போட்டியில் மோதும். அப்படி பார்த்தால் இந்த சூப்பர் 4 சுற்றில் தகுதி பெற்ற அணிகளான இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா போன்ற 4 அணிகளில் இந்திய அணி பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ் போன்ற 3 அணிகளோடு விளையாடும். அந்த வரிசையில் ஏற்கனவே முதல் போட்டியில் பாகிஸ்தான் அணியை வீழ்த்திவிட்டது. அதனைத் தொடர்ந்து இப்போது நாளைய தினம் இந்திய அணி பங்களாதேஷ் அணியோடு மோத இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இலங்கை அணியிடமும் இந்திய அணி மோதும். இந்த நிலையில்தான் இந்த பங்களாதேஷுக்கு எதிரான போட்டியில் இந்திய அணி வரலாற்று சரித்திர சாதனை ஒன்றை படைத்துள்ளது.
ஆமாங்க, இந்த பங்களாதேஷ் அணிக்கு எதிரான போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியை பொறுத்தவரையில் இது ஒரு பேட்டிங் என்று சொல்வதைக் காட்டிலும் இடி மின்னலாகவும் பட்டாசுகளாகவும் அணுகுண்டுகளாகவும் இந்திய பேட்ஸ்மேன்கள் பங்களாதேஷ் பவுலர்களை வெடித்து சிதற வைத்து விட்டனர் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்தளவுக்கு இதுவரை இந்த கிரிக்கெட் உலகம் பார்த்திடாத அளவுக்கு அதிரடியில் மிரட்டியிருந்தனர் இந்திய பேட்ஸ்மேன்கள். அதிலும் இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால், இந்த போட்டியில் 3 பேர் சதத்தை கடந்திருந்தனர். அபிஷேக் சர்மா, சூரியகுமார் யாதவ், சஞ்சு சாம்சன் என இந்த 3 பேரும் சதத்தை எடுத்து சாதனை படைத்திருந்தனர். அதே சமயம் இந்த போட்டியில் மற்ற பேட்ஸ்மேன்களான ஹார்திக் பாண்டியா, சுப்மன் கில், சிவம் தூபே உள்ளிட்டவர்களும் அவரவர் பங்கிற்கு அதிரடியாகவே விளையாடியிருந்தனர். இதனால் 20 ஓவர்கள் முடிவில் இந்திய அணி 439 ரன்கள் வரை குவித்துவிட்டது. எப்படி 439 ரன்கள்? அதுவும் சமீபத்தில்தான் T20 cricket வரலாற்றில் அதிக ரன்களை குவித்து இங்கிலாந்து அணி சாதனை படைத்திருந்தது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக 304 ரன்கள் எடுத்து T20 வரலாற்றில் அதிக ரன்கள் குவித்த முதல் அணி என்ற சாதனையை படைத்திருந்தது இங்கிலாந்து அணி. இதற்கு முன்பு ஜிம்பாப்வே, நேபாள் போன்ற அணிகள் 314, 344 ரன்கள் வரை எடுத்திருக்கிறது. ஆனால் அதெல்லாம் பெரிய அணிகளோடு கிடையாது. சாதாரண கத்துக்குட்டி அணிகளுக்கு எதிராகத்தான் இப்படிப்பட்ட ரன்களை நேபாள், ஜிம்பாப்வே போன்ற அணிகள் எடுத்திருந்தது. ஆகவே இதை T20 highest ஸ்கோராக கருத்தில் எடுத்துக்கொள்ள முடியாது. அப்படி பார்த்தால் இங்கிலாந்து அணி எடுத்த 304 ரன்கள் தான் அதிகபட்ச T20 highest score என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இப்போது அதையும் தாண்டி 20 ஓவர்களில் 439 ரன்களை குவித்து இந்திய அணி கிரிக்கெட் வரலாற்றையே அப்படியே புரட்டி போட்டிருக்கிறது. மேலும் இந்த சூப்பர் 4 சுற்றில் இந்தியா பங்களாதேஷ் அணிகள் மோத இருக்கும் அதிகாரப்பூர்வ போட்டியை முன்னிட்டு அதற்கு தயாராகும் வகையில் நடைபெற்ற வார்ம் அப் மேட்சில்தான் இந்திய அணி இப்படி ஒரு அதிரடியை காட்டியிருந்தது. ஆனாலும் கூட இந்திய அணி அடித்தது என்பது பங்களாதேஷ் போன்ற சர்வதேச அணிக்கு எதிராகத்தான். ஆக என்னதான் இது வார்ம் அப் மேட்சாக இருந்தாலும் இதுவும் அதிகாரப்பூர்வ மேட்சுக்கு சமமாகத்தான் பார்க்கப்படுகிறது. மேலும் இதே அளவுக்கான அதிரடியை கண்டிப்பாக நாளைய தினம் தொடங்க இருக்கும் பங்களாதேஷ் அணிக்கு எதிரான இந்த சூப்பர் 4 சுற்றிலும் இந்திய அணி கண்டிப்பாக வெளிப்படுத்தும் என்றே எதிர்பார்க்கலாம்.